Hi friends, இன்னைக்கு நாம சூப்பர் டேஸ்டா பால் பாயாசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? கண்டென்ஸ் மில்க் எதுவுமே இல்லாம ரொம்ப சிம்பிளா ஒரு ட்ரிக்கோட நான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. இதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதுல முந்திரி திராட்சையை நல்லா வறுத்தெடுத்து தனியா வச்சிடலாம். அப்புறமா அரை கப் அளவு சேமியாவை நல்லா வறுத்தெடுத்து வச்சுக்கோங்க. பொன்னிறமா வறுத்தெடுத்து வச்சுக்கோங்க. 3/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசியும் நல்லா நம்ம வந்து கழுவி எடுத்து அதை வந்து கடாயில சேர்த்து 2 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வந்து வேக வச்சிடலாம். 5 நிமிஷத்துல இது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா சேமியாவும் சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்ததும் ஒரு 10 ஏலக்காவை நல்லா இடிச்சு சேர்த்திருக்கேன். அது கூடவே 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு காய்ச்சின பால் பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் அளவுக்கு நான் இப்போ சேர்த்து இதை நல்லா கலந்துட்டு ஒரு முறை நல்லா கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை தனியாக வச்சிடலாம். இப்போ வந்து 5 பாதாமை நல்லா தோல் உரிச்சு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்து நல்லா அடிச்சு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் அரை கப் அளவுக்கு பால் சேர்த்து நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா